ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரையும் Prabhu Astro TV க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போறது ஜாதகத்துல 9ஆம் இடம். 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அது போக 9ஆம் இடம் தான் திரிகோணஸ்தானத்துல முக்கியமான விஷயம். 1, 5, 9. 1ஐ விட 5 வலிமையானது, 5ஐ விட 9 வலிமையானது. திரிகோணஸ்தானம், பாக்கியஸ்தானம், இது எல்லாமே 9ஆம் இடம்தான். ஒருவருடைய அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, தெய்வ வழிபாடு, உயர்கல்வி, நல்ல வேலை, நல்ல அதிர்ஷ்டமான குடும்பம், நீண்ட தூர பயணம், பேரக்குழந்தைகள், இது எல்லாமே 9ஆம் இடம் கண்டிப்பா சொல்லும். ஜாதகத்துல 9ஆம் இடம் என்பது அனைத்து நல் விஷயங்களையும் அந்த ஜாதகருக்கு கொடுக்க கடமைப்பட்டது. நமக்கு அனைத்து நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், தெய்வ அனுகூலங்கள், இது எல்லாமே 9ஆம் இடம் மூலம் கண்டிப்பா கிடைக்கும். 5, 9 இந்த தெய்வங்கள் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதுவே 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமும் வருது. அதிலே உள்ள தெய்வத்தையும் நம்ம வணங்கினோம்னா கண்டிப்பா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒரே ஒரு மாற்றம் என்னன்னா, ஸ்திர லக்னங்களுக்கு 9ஆம் இடம் பாதகமா வரும். அதனால அவங்க மட்டும் கொஞ்சம் அந்த பாதக கடவுளுக்கு பிரீத்தியை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த 9ஆம் இடத்தை வணங்கலாம். ஒருவர் உயர்கல்வி 12த்தோ அல்லது டிகிரியோ முடிச்சுட்டு மேல்படி என்ன படிக்கலாம்னு ஆசைப்படுறாங்க, என்ன படிச்சா நல்லது நடக்கும், என்ன படிச்சா அதை மட்டும் நமக்கு லாபம் வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா 9ஆம் இடத்தை வச்சு கண்டிப்பா சொல்ல முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மேல் படிப்பை அவங்க செலவு பண்ணி படிச்சாங்கன்னா அதன் மூலியமா பொருள் ஈட்டுறதுக்கோ பணம் ஈட்டுறதுக்கோ நல்ல வழிகள் உண்டு. ஒரு ஜாதகருடைய தந்தை எந்த நிலையில இருப்பார், தந்தைக்கு வருமானம் இருக்குமா, தந்தை மூலமா இவருக்கு நல்லது நடக்குமா, தந்தை எந்த உயரத்தில் இருப்பார், அப்படி எல்லாமே 9ஆம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம். அந்த 5ஆம் இடத்திற்கு 5ஆம் இடம் தான் 9ஆம் இடம். நமது பேர குழந்தைகள், நமக்கு பேர குழந்தைகள் எப்படி இருப்பார்கள், எந்த பேர குழந்தைகள் உண்டு, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், மேம்பட்டு இருக்குமா, நன்றாக இருக்குமா, நமது பூர்வ புண்ணியத்தை சொத்துக்களை பாதுகாத்து வைப்பார்களா அப்படின்னு எல்லாமே 9ஆம் இடத்தை வைத்து கண்டிப்பா சொல்லலாம். இப்போ 9ஆம் அதிபதி நம் ஜாதகத்தில் எந்த எந்த இடத்தில் இருந்தால் என்ன என்ன பலன் கொடுப்பார்னு பார்க்கலாம். 9ஆம் அதிபதி லக்னத்துல பாக்கியமே லக்னாதிபதியை தேடி வரும். அதிர்ஷ்டம் தானாக இவரை தேடி வரும். இவர் செய்யற அனைத்து விஷயங்களையும் இவருக்கு சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கண்டிப்பா கொடுக்கும். 9ஆம் அதிபதி பாக்கிய அதிபதி வந்து லக்னத்துல இருந்தார்னா சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இவர் செய்யற அனைத்து முயற்சிகளுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. இவர் எப்போதும் மன மகிழ்ச்சியோட நிம்மதியா இருப்பார். கண்டிப்பாக அவருக்கு தெய்வ அனுகூலம் இருந்து கொண்டே இருக்கும். இவர் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது நல்லபடியா தொன்று தொட்டு விளங்கும். 9ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல இருக்கிறது. தனஸ்தானத்துல வந்து பாக்கியாதிபதி அமரும் போது நமது தனம் வந்து நல்ல வருமானமாக இருக்கும், நீடித்த வருமானமாக இருக்கும். நாம் செய்யற அனைத்து தொழில்களும் நமக்கு இரட்டிப்பு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது. 3ஆம் இடம்னா நமது இளைய சகோதரம். அவங்க அந்த இடத்துல வந்து நம்ம 9ஆம் அதிபதி இருக்காருன்னா நம் கூட பிறந்த இளைய சகோதரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை உண்டு. கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை உண்டு. அது போக நாம் செய்யும் முயற்சிகள் அனைத்துக்கும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 9 3 தொடர்புனாலே நம் முயற்சி கை கொடுக்கும். தைரியமா முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்கும். 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல போய் அமர்றாருன்னா நம் தாயார் நல்ல சுகத்தோடு இருப்பார், நல்ல உடல் பலத்தோடு இருப்பார், நல்ல ஆயுள் பலத்தோடு இருப்பார். நமக்கும் நம்ம தாயாருக்கும் நல்ல ஒற்றுமையில் இருக்கும். அது போக நமது வீடு, சொத்து சுகம், வண்டி, வாகனம் இது எல்லாமே தெய்வ அருளால நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். 9ஆம் அதிபதி 5ல அப்படின்னா 5 9 தொடர்பு. இது வந்து சிறப்பான விஷயம். அந்த மனுஷனுக்கு தேவையான அனைத்து நல்ல விஷயங்களையும் இந்த 9ஆம் அதிபதி 5ல இருந்தாருன்னா கண்டிப்பா கொடுப்பார். 9ஆம் அதிபதி 6ல இருக்கிறது சிறப்பான விஷயம் அல்ல. அவருக்கு சில தடங்கல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருக்கும். இவர் செய்யற முயற்சிகள் வந்து பல தடங்கள் வந்து வந்து அதை செய்யறதுக்கே வேண்டாம்னு சொல்லி வெறுத்து போய் விட்டுட்டு போயிடுவார். 9ஆம் அதிபதி 7ல அமர்றது. இவர் செஞ்ச புண்ணியம்லாம் இவர் மனைவி மூலியமா இவருக்கு வந்து சேரும். நல்ல அன்பான மனைவி, அனுகூலமான மனைவி, இவரை சப்போர்ட் பண்ற மாதிரி மனைவி கண்டிப்பா கிடைப்பாங்க. அதுபோக சமுதாயத்துல இவருக்கு ஒரு நல்ல பெயர் கண்டிப்பாக இருக்கும். 9ஆம் அதிபதி 8ல மறையவே கூடாது. இவருக்கு அதிர்ஷ்ட குறைவு, தந்தை மூலம் வரக்கூடிய விஷயங்கள் இவருக்கு லாபகரம் கொடுக்காது, தெய்வ அனுகூலம் இவருக்கு கம்மியாதான் இருக்கும். இந்த மாதிரி தீய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகங்களை வச்சு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். ஏன்னா 9 கிரகம் இருக்கு. ஒரு கிரகம் நம்ம கைவிட்டாலும் இன்னொரு கிரகம் நம்ம கை கொடுக்கும். அதனால தைரியமா இருக்கலாம், நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும். 9ஆம் அதிபதி 10ல இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம். இது ஒரு சிறப்பான யோகம். இந்த யோகம்லாம் இருந்துச்சுன்னா இவங்க வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் கண்டிப்பா மேல வந்துருவாங்க. ஒரு கோடீஸ்வரன் மாதிரி வாழ்வாங்க. இவர் செய்யற தொழில்லாம் இவர் கோடிக்கணக்கில் லாபம் கொடுக்கும். 9ஆம் அதிபதி 11ல இருக்கிறது என்பது பாக்கியம், லாபம். இந்த சம்பந்தம் வரும்போது அவருக்கு எல்லாமே லாபமா இருக்கும். தந்தை மூலம் லாபம் கிடைக்கும், பூர்வ புண்ணியம் மூலம் லாபம் கிடைக்கும், மேற்படிப்பு மூலம் லாபம் கிடைக்கும். உயர்கல்வி படிச்சுட்டு அதுக்கான வேலைக்கு போயிட்டு அதுல நல்லா சம்பாதிப்பார். நீண்ட தூர பயணங்கள் இவருக்கு கை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். பயணம் செஞ்சு ஒரு வேலை நடக்குது அப்படின்னா இந்த 9 11 தொடர்பு நல்ல லாபத்தை கொடுக்கும். 9ஆம் அதிபதி 12ல இருக்கக்கூடாது. இருந்தா நமது பாக்கியம் அனைத்தும் விரயத்துக்கு சென்றுவிடும். நமக்கு கொடுப்பனைகள் எதுவும் நமக்கு கைக்கு வராமல் அடுத்தவருக்கு போய் சேர்ற மாதிரி ஆயிடும். இப்போ எந்த எந்த கிரகங்கள் 9ல இருந்தா என்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். சூரியன் 9ஆம் இடத்தில். சூரியன் என்பது ஒளி கிரகம். நமது பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்கும்போது நமக்கு அதிர்ஷ்டங்கள், பாக்கியங்கள் அனைத்தும் வெட்ட வெளிச்சமாக நமக்கு கிடைக்கும். எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நம்மை சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு மிக்க, ஒரு மரியாதை மிக்க மனிதராக மாற்றும். சிவபெருமானையோ சூரிய நாராயணரையோ தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். வணங்க வணங்க நமக்கு நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். கோதுமை அதிகமா சாப்பிடணும். ஆரஞ்சு நிறம் இதை அதிகமா பயன்படுத்தணும். 9ஆம் இடத்துல சந்திரன் மனோகாரகன் வந்து 9ல அமர்ந்துட்டார்னா அந்த ஜாதகர் எப்போதுமே மனம் தெளிவாக இருப்பார். எந்த குழப்பமுமே இருக்காது அவருக்கு. எப்போதும் ஒரு சந்தோஷமான மனநிலையில இருப்பார். பெண் தெய்வங்களை கண்டிப்பாக வணங்கி வர்றது இன்னும் சிறப்பான விஷயங்களை செய்யும். அதுபோக வெள்ளை சட்டை போட்டுக்கிறது நல்லது செய்யும். பால், தண்ணி இதெல்லாம் அதிகமா குடிச்சிட்டே வந்தாங்கன்னா அந்த 9ஆம் இடத்து சந்திரன் நமக்கு இன்னும் நன்மைகளை நம்மை சந்தோஷமாக வைத்துக் கொண்டே இருப்பார். 9ஆம் இடத்தில் செவ்வாய். நமது தந்தை கொஞ்சம் முரட்டுத்தனமா இருப்பார். 9ஆம் இடத்து செவ்வாய். தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு செய்யறாங்கன்னா கண்டிப்பா மன உளைச்சல்கள் கண்டிப்பா வரும், சண்டைகள் வரும். அதே சமயம் அவரே வந்து நமக்கு 10ஆம் அதிபதியாவோ அல்லது 4ஆம் அதிபதியாவோ 5ஆம் அதிபதியாவோ வந்து 9ல இருந்தார்னா கண்டிப்பாக சிறப்பான பலன்களை கொடுப்பார். நம் தந்தை வந்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்.
செவ்வாய் இருக்கும்போது நம்ம சிவப்பு நிற ட்ரெஸ்களை பயன்படுத்தணும். துவரம் பருப்பை அதிகமா சாப்பிடணும். முருகன் வழிபாடு அதிகமா செய்யணும். 9ஆம் இடத்தில் புதன் இருந்தார்னா அவருக்கு படிப்பு சூப்பரா வரும். கணக்கெல்லாம் சூப்பரா போடுவார். அதுபோக இவருக்கு உயர்கல்வியில 2-3 டிகிரி PhD வரையும் படிப்பார். இவர் படிக்கிற கல்வி இவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நாராயணன் அந்த தெய்வத்தை பெருமாளை கும்பிட்டு வரலாம். பச்சை நிற வஸ்திரம் அணிந்துகிட்டோம்னா அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பச்சை பயிறு அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். 9ஆம் வீட்டுல குரு பகவான் இருப்பது மிகுந்த அதிர்ஷ்டம். 9ஆம் வீட்டுல குரு பகவான் இருப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம், நல்ல பலன்களை கொடுக்கும். அவர் செய்யற எல்லாமே கை கொடுக்கும். கைராசிக்காரரா இருப்பார். அந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சாங்கன்னா அவங்கள வச்சுட்டு ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் தரும், நல்ல அந்த தொழில் விருத்தி ஆகும். அவங்க பேர குழந்தைகள்லாம் ரொம்ப சுபிக்ஷமா இருப்பாங்க. வண்டி வாகன சொத்து சுகம்லாம் சூப்பரா அமைஞ்சு நல்லா இருப்பாங்க பேர குழந்தைகள். அது போக மஞ்சள் நிற வஸ்திரங்களை பயன்படுத்த வேண்டும். தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபட வேண்டும். 9ஆம் வீட்டுல சுக்கிரன். 9ஆம் வீட்டுல சுக்கிரன் இருக்கும்போது பெண்களால் இவருக்கு நல்ல ஆதாயம் உண்டு. பெண்களால் நல்ல ஆதாயம் உண்டு. வேலை செய்யற இடத்துலயோ தொழில் பண்ற இடத்துலயோ பெண்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா அது இவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா பெண்கள் தான் அவருக்கு அதிர்ஷ்டம். சுக்கிரன் பெண் 9ல இருக்கும்போது பெண்கள் மூலியமா அதிர்ஷ்டம் கண்டிப்பா கிடைக்கும். லட்சுமி தேவியை கண்டிப்பா வணங்க வேண்டும். அது போக கொண்டக்கடலையை ரெகுலரா சாப்பிட்டுக்கிட்டே வரணும். பெண்களுக்கு நல்ல உதவிகளையோ இவரால முடிஞ்ச உதவிகளை அவ்வப்போது செஞ்சுக்கிட்டே வந்தார்னா நல்ல பாக்கியத்தோடு மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பார். 9ஆம் வீட்டுல சனி இருக்கிறது என்பது நம் ஒழுக்க விஷயங்களில் சில குறைபாடுகளை கொடுப்பார். ஆனால் நாம் கட்டுப்பாடோடு தெய்வ வழிபாடு செய்து கொண்டே வந்தோம்னா நம்மை நல்வழியில் கொண்டு செல்வார். 9ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நமது தந்தை கொஞ்சம் சிரமத்துல இருப்பார். தந்தை மூலியமா நமக்கு எந்த லாபமும் வராது. உயர்கல்வி தடைப்படும். 9ஆம் இடத்துல ராகு அப்படி இருந்தார்னா அந்த 9ஆம் இடத்து மேன்மைகளை ராகு கெடுத்து விடுவார். சில பேருக்கு 2 திருமணங்கள்லாம் கொடுத்துருவார். 9ஆம் இடத்து ராகு முதல் திருமணத்தை கட் பண்ணிடுவார், டைவர்ஸ் பண்ணிடுவார். அதனால திருமண விஷயத்தில் பொருத்தம் போடும்போது அந்த 9ஆம் இடத்து ராகுவை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். 9ஆம் இடத்தில் கேது இருப்பது என்பது தெய்வ வழிபாடு மூலம் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
9ஆம் இடத்து கேது நமக்கு தந்தை வழி வரும் சொத்துக்களை நமக்கு கொடுக்க மாட்டார். பட் ஆனா நமக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். விநாயகரை கண்டிப்பாக வணங்க வேண்டும். அதே சமயம் 9ஆம் இடத்தில் கேது இருக்கும்போது நம்ம அதிகமா தெய்வ விஷயத்துல ஈடுபட்டோம்னா நம்மளை வந்து சாமியார் ஆக்கிட வாய்ப்பு இருக்கு. அதனால விநாயகரை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு நம்ம குடும்பத்து மேல கவனத்தை வச்சோம்னா நம்ம கண்டிப்பா நல்லா இருப்போம். மீண்டும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.